பெருந்தொற்று காலத்திலும் அயராது பணியாற்றி வரும் எங்களை முன்கள பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தமிழ்நாடு எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிற்சங்கம் சார்பில் அறிவிப்பு. தமிழகத்தில் கொரோனா பெருந்தொற்று கடந்த வருடம் முதல் தீவிரமாக உள்ளது. தற்போது இரண்டாவது அலை அதிதீவிரமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் ஊரடங்கு காலத்திலும் சிலிண்டர் சப்ளை செய்பவர்கள் தொடர்ந்து அனைத்து வீடுகளுக்கும் சென்று சிலிண்டர்களை விநியோகிப்பதால் சிலிண்டர் சப்ளை செய்யும் தொழிலாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதுவரை இருபதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் தமிழ்நாடு எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன்ஸ் தொழிற்சங்கம் சார்பில் salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மாநில துணைச் செயலாளர் பிரபு தலைமையில் மாவட்ட தலைவர் ரமேஷ் முன்னிலையில் கேஸ் சிலிண்டர்களுடன் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் சமூக இடைவெளியுடன் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு நிலவியது. மனு அளித்து வந்த பிறகு எல்பிஜி சிலிண்டர் மற்றும் டெலிவரி சங்க மாநில துணைச் செயலாளர் பிரபு செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, கடந்த ஆண்டு பெரும் தொற்று ஏற்பட்ட காலத்திலிருந்து தற்போது இரண்டாவது அலை காலத்திலும் ஊரடங்கு நேரத்திலும் தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம் என்றும் அனைவரும் வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் சப்ளை செய்யும் பொழுது பெருந்தொற்றால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழக அரசு இதுவரை எங்களுக்கு எவ்வித நிவாரணத் தொகையும் வழங்கவில்லை. எனவே மருத்துவர்கள், செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள் என தொடர்ந்து பணியாற்றி வருபவர்களை முன்கள பணியாளர்களாக அறிவித்த தமிழக அரசு அத்தியாவசிய பொருளான கேஸ் சிலிண்டரை இந்த காலகட்டத்திலும் வீட்டிற்கு வழங்கி அயராது உழைத்து வரும் எங்களை முன்கள பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்று, முறையான மாத ஊதியம், இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் வழங்க வேண்டும் என்றும், குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளித்து பாதுகாப்பு வழங்குவதோடு அச்சமின்றி பணிபுரியவும் தகுந்த ஆவண செய்திட வேண்டும் என்றும், இறக்கும் தொழில் குடும்பத்தாருக்கு இருபத்தைந்து லட்சம் நிதியுதவி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்றும், அவ்வாறு எங்களுக்கு உரிய கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். அப்போது salem மாவட்ட செயலாளர் செந்தில், பொருளாளர் சிவமணி உள்ளிட்ட நில ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஊதியமும் இல்லாமல் எந்த ஒரு அடிப்படையான ஒரு இதுவுமே கொத்தடிமைகளாக நாங்கள் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு சம்பளமோ ஊதியமோ பிஎஃப்ஓ இஎஸ்ஐயோ இந்த தொழிலாளி என்பதற்கு அடையாளமே இல்லாமல், ஆனால் நாங்கள் முன்கள பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த அடையாளமும் எங்களுக்கு இல்லை. தயவு செய்து எங்களை முன்கள பணியாளராக அறிவிக்க வேண்டும். இந்த கால சூழ்நிலையாவது வந்து வாடிக்கையாளர்கள் வந்து முழு லாக்டவுனில் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லாமல். ஆனால் அவங்க கையை ஏந்தி தான் நாங்கள் பணி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதை தயவு செஞ்சு இந்த கால சூழ்நிலை அனைத்து டிஸ்ட்ரிபியூட்டரும் ஆயில் நிறுவனமும் தொழிலாளர் துறையும் முன் வந்து எங்களுக்கு ஊதியம் வழங்கி வாடிக்கையாளர்களை மக்களை வந்து சிரமப்படுத்தாத நிலைக்கு கொண்டு போகணும். ஏன்னா எங்களால் வாங்குறதுக்கு எங்களுக்கு கை கூசுது, அதுதான் உண்மை. ஏன்னா எங்களை மனசாட்சி உறுத்துது. தர வேண்டிய இடத்துல நாங்கள் வாங்க முடியல, அதை பெற்று தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நாங்கள் முதலமைச்சருக்கு, மாண்பு முதலமைச்சருக்கு வந்து எங்களை கோரிக்கையை வைக்கிறோம். கிட்டத்தட்ட பல தொழிலாளர்கள் வந்து உயிரிழப்பு இழந்திருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துக்கு இது வரைக்கும் ஆயில் நிறுவனம் எந்த ஒரு இன்சூரன்ஸோ காப்பீடோ செஞ்சேன்னு சொன்னாங்களே ஒழிய இது வரைக்கும் எந்த குடும்பத்துக்கும் ஒரு ரூபா போய் சேரல. எங்களால் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். salem மாவட்டத்தில் அன்னை கேஸ் என்பதில் வடிவேலு என்பவர் வந்து உயிரிழந்திருக்காரு. இதே போல் பன்னீர் ஜேபிஆரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் மூணு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க ஒரு த தனியார் மருத்துவமனையில். ஆனால் பில்லு எல்லாம் கொடுத்துமே கூட இது வரைக்கும் அதை கொடு இதை கொடுன்னு இழுக்கடிச்சிட்டு இருக்காங்களே ஒழிய ஒரு ரூபா கூட இது வரைக்கும் வரல. தயவு செய்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி, முதலமைச்சரும் சரி, அனைவரும் சேர்ந்து எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி எங்களை இந்த இதில் வாழ்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க அப்படி என்பதை மிகவும் தாழ்மையுடன் கோரிக்கைகளை இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் மேலும் எங்களை வந்து வஞ்சிக்கும் அதாவது வஞ்சிக்கும் முறையில் ஏற்பட்டால் நாங்கள் வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்வதாக அறிவிக்கிறோம். இதை வந்து முறைப்படி கலெக்டர்.